தட்டுங்கள் திறக்கும், கேளுங்கள் கிடைக்கும், உணருங்கள் நடக்கும். நமது சக்தி மிக்க சோடசக்கலை முகூர்த்த நேரத்தில் ஆவணி மாதம் பௌர்ணமி திருவோண நட்சத்திரத்தில் திங்கட்கிழமை சக்தி மிக்க பௌர்ணமியாக வருகிறது. சோடசக்கலை நேரம் என்ன, வைக்க வேண்டிய கோரிக்கைகள் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன என்பதை பதிவு செய்கிறேன். நினைத்தது நினைத்தபடியே நடக்கும், கேட்டது கேட்டபடியே நடக்கும். உங்களுக்கு என்ன கேட்கணும் அப்படிங்கிறத முடிவு செஞ்சுட்டு இந்த பதிவை முழுசா பாருங்க. என்ன கேட்க போறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்காக இந்த சூட்சம பதிவை எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரையும் திருப்பதி ஏழுமலையானையும் வேண்டி பதிவு செய்கின்றேன். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாத்துக்கும் தெய்வ கடாட்சம் கிடைக்கட்டும், எல்லார் வாழ்க்கையிலும் செல்வ செழிப்பு அபரீதமாக பெருகட்டும். வாழ்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. விநாயகர பகவான், கிருஷ்ணர், வாமன அவதாரங்கள் வெளிப்பட்ட அற்புதமான ஆவணி மாதத்தில் தொடக்கத்திலேயே திருவோண நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய பௌர்ணமி வருகிறது. அந்த பௌர்ணமியோட நேரம் எப்போ அப்படிங்கிறத முதல்ல சொல்கிறேன். அதற்கப்புறம் சோடசக்கலை நேரம் சொல்கிறேன். திங்கட்கிழமை அதிகாலை 3 மணியில இருந்து செவ்வாய்க்கிழமை மிட்நைட் 1:10 வரைக்கும் பௌர்ணமி வருகிறது. ஸோ சோடசக்க பௌர்ணமிக்கு எப்போ கிரிவலம் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கட்கிழமை இரவு தான் கிரிவலம் வருவது. பௌர்ணமி வழிபாடுகளை செய்யக்கூடிய சூழல்களை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ பௌர்ணமி இரவு கண்முழித்து இருங்கள் என்பதை நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். பௌர்ணமி இரவு இந்த பிரபஞ்சத்திலிருந்து ஒரு காந்த அலைகள் மேம்படும். அந்த காந்த அலைகளை நம்ம முதுகுத்தண்டு நேராக வைத்து நம்ம மனதுக்குள்ள அந்த காந்த அலைகளை உருவாக்கி கொள்ள முடியும். இயல்பாகவே பௌர்ணமி என்று இந்த பூலோகத்தில் காந்த அலைகள் மூலமாக நீர்கள் அதிகரிக்கும், கடல் அலைகள்லாம் அதிகரிக்கும். அன்றைய தினத்தில் இயற்கை சூழ்ந்த இடங்கள்ல நம்ம இருப்பதும், இயற்கை சூழ்ந்து இருக்கக்கூடிய கோயில்களில் சென்று கிரிவலம் வருவதுமே நம்மளோட மூளையில அபரீதமான தெய்வீக நம்பிக்கைகளையும் அபரீதமான மனோகர ஆகர்ஷணத்தையும் ஏற்படுத்தும். அதன் மூலமாகவே நமக்கு அற்புதங்கள் ஏற்படும். அதனாலதான் பௌர்ணமி என்று உறங்காதீர்கள் என்று நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே பௌர்ணமி இரவுல சோடசக்கலை நேரத்திலையும் இதை செய்தீங்கன்னா கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். ஸோ ஆவணி மாத பௌர்ணமி வேதங்கள் உருவான நாள், அந்த நாளிலிருந்து மந்திர ஜபத்தை நீங்கள் செய்து தொடர்ந்து செய்யலாம். நான் அன்றைய நாளில் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு மந்திரத்தை நம்ம யட்சினி தேவதைகிட்ட கேட்டு கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து 10,008 முறை ஜபம் செய்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மந்திரம் தேவை வேணும்னா உங்கள் பேர், ராசி நட்சத்திரத்தோட தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. சிறு அன்னதான காணிக்கையை நீங்கள் கொடுக்கறதுக்கு அப்புறம் அந்த மந்திரத்தை எப்படி பயன்படுத்தணுங்கிற விவரங்களை அனுப்புவோம். அன்றிலிருந்து தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தலாம். குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் யார் வேணாலும் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். தேவைப்படுறவங்க தொடர்பு பண்ணுங்க. சோடசக்கலை நேரத்திலிருந்து அதை தொடர்ந்து ஜபம் செய்ய ஆரம்பிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, பௌர்ணமி சோடசக்கலை எப்போ? ஆவினி ஆவிட்டத்தோட வரக்கூடிய சோடசக்கலை சரியாக திங்கட்கிழமை இரவு 12 மணியில இருந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை 2 மணி வரைக்கும் வருது. ஓகேங்களா? ஸோ இந்த 2 மணி நேரமும் நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல வடக்கு திசை பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். ஒன்று, ஒரு வெள்ளை நிற விரிப்பில் அமர்ந்து கொள்ள வேண்டும். பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் ஃபுல்லாக பச்சரிசியும் ஒரு கிண்ணத்தில் கல்லுப்பும் வச்சுக்கோங்க. ஒரு தீபம் ஏற்றி வைத்து விட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி உங்களோட கோரிக்கைகளை, தேவைகளை, வேண்டுதல்களை ஒரு பிரியாணி இலையில எழுதி அதில் புனுகு தடவி அந்த பிரியாணி இலையை அந்த விளக்குக்கு முன்னாடி வச்சிடணும். அந்த தீப ஜோதியை பார்த்து நீங்கள் ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லணும். சொல்லும்போது அந்த என்ன வேண்டுதல் வச்சீங்களோ அந்த வேண்டுதல் நடந்துருச்சு, கிடைச்சிருச்சு, அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஆனந்த மனநிலையில நீங்க இந்த மந்திரத்தை அந்த 2 மணி நேரமும் சொல்லணும். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பிரியாணிகளையே எரித்து விட வேண்டும். பச்சரிசியை எடுத்துட்டு போய் வடக்கு திசையில தூவி விட வேண்டும். கல்லுப்புல ஒரு காசை வச்சு அதை கொண்டு போய் உங்களோட வீட்டில் பயன்படுத்தக்கூடிய உப்போட கலந்து வைத்து விட வேண்டும். அதற்கப்புறம் சென்று தாராளமாக உறங்கலாம். இதை செய்வதன் மூலமாக அடுத்த சோடச கலைக்குள்ளேயே உங்களோட கோரிக்கைகள் நிறைவேறும். சென்ற மாதத்தில் ஒருத்தங்க வீடு அமைஞ்சதுன்னு சொன்னாங்க. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த லோன் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும், விசா கிடைக்காம இருந்துச்சு, கிடைச்சிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதுபடி எந்த கோரிக்கை வேணாம், பணத்துக்கு மட்டும் இல்லை, என்ன வேண்டுதலும் என்ன கோரிக்கைகளையும் நீங்கள் வைக்கலாம். அந்த கோரிக்கைகள் கண்டிப்பாக நடக்கும். ஸோ உங்கள் அனைவருக்கும் நடப்பதற்காகத்தான் நான் தொடர்ந்து இந்த சூட்சம சக்தி மிக்க சோடச கலையை பதிவு செஞ்சுக்கிட்டு வரேன். இந்த சோடச கலையில இதை செய்யுங்கள், நலமும் வளமும் பெருகும். எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் மந்திர தீட்சை வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அதையும் பௌர்ணமி சோடசக்கலையில் இருந்தோ பௌர்ணமி இரவில் இருந்தோ நீங்கள் தொடர்ந்து ஒரு எண்ணிக்கை 10,008 முறை அப்படின்னு ஜபம் செய்ய ஆரம்பிக்கலாம். அதன் மூலமாக வளமும் நலமும் உங்களுக்கு பெருகும். பெருக வேண்டுமென என்றும் நான் அபரீதமாக என்னை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய எனது குபேர வேடத்து குபேரரை வேண்டி இந்த பதிவை பதிவு செய்கிறேன். உங்கள் அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருகட்டும், வாழ்க. அதே நாளில் நான் மலேசியாவில் சத்தியநாராயண பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சக்தி மிக்க சத்தியநாராயண பூஜையோடு சேர்ந்து வேல் தந்திர பூஜையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க, நம்ம ஊரில் இருக்கிறவங்களாம் உங்கள் பேரை சத்தியநாராயண பூஜைக்கு சங்கல்பம் பண்ணுங்க. தன ஆகர்ஷணம் சத்தியநாராயண பூஜையில் வேண்டுதல் வைப்பதன் மூலமாக கிடைக்கும். ஸோ தன ஆகர்ஷணங்கள் ஏற்பட வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்து கொள்ளுங்கள். நம்பர் 1, ஆகஸ்ட் 22ஆம் தேதி நம்ம தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ருணகர லட்சுமி குபேர கணபதியாகம் 50வது மாதம் நடக்குதுங்க. மகா சங்கட சதுர்த்தி என்று வாஸ்து நாளில் கோவை காமாட்சிபுர ஆதீனத்தின் முன்னிலையில காமாட்சிபுர ஆதீனத்திலேயே நடக்குது. ஸோ குபேரபீடமும் காமாட்சிபுர ஆதீனமும் இணைந்து கணபதி திருக்கல்யாணம் என்கின்ற ஒரு கிராண்டான ஒரு நிகழ்வு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் பேர் சங்கல்பம் செய்கிறவங்களுக்கு கணபதியோட ஜாதகத்தை பூஜை செய்து தருகிறோம். ஸோ உங்கள் பேரையும் அதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், சங்கல்பத்திற்கு பதிவு செய்து கொள்ளலாம். கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு. செப்டம்பர் 8ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு திருச்சியில் நடக்குது. திருச்சியில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். பெரிய அளவில் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் தீர்வுகளை தனிப்பட்ட ஆலோசனையின் மூலமாகவும் பரிகாரங்களின் மூலமாகவும் செல்வ சூட்சும பொருட்களின் மூலமாகவும் பயிற்சி வகுப்பின் மூலமாகவும் நம்ம வழிநடத்திக்கிட்டு வரோம். தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்வு நிச்சயமாய் வளமோடு நலமோடு இருக்கும். எல்லாம் நல்லபடியாக அமையுங்க. தைரியமாக செய்யுங்க. தொடர்ந்து நல்ல விஷயங்களை கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையோட செய்யுங்க, நல்லது நடக்கும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கிறேன். நான் நல்லா இருக்கேன், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். டெய்லியும் யாரோ ஒருத்தர் வந்து வாழ்க்கை நல்லா இருக்குங்க குருஜி, சூப்பராக போயிட்டுருக்குங்க குருஜின்னு சொல்ல சொல்ல பெருத்த ஆனந்தமாக இருக்குது. ஸோ உங்களுக்கும் அந்த பெருத்த ஆனந்தம் வரணும், நீங்களும் குபேரராக மாறணும் அப்படிங்கிறதா என்னோட குறிக்கோள். அதற்கு தொடர்ந்து வழிநடத்தி வர தொடர்பு கொள்ளுங்க. வளம் பெற்று நலம் பெற. வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.